நீ இருக்குறியே ஓலை கொட்டையா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டையா. நீ இருக்குறியே ஓலை கொட்டையா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டையா. மஜவா நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. மஜவா நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா. சோஜாவா படுத்துக்குவேன் உன் மடியில சாஞ்சு, சும்மா வாட்டாம இருக்கிறிய water பாக்கெட் மூஞ்சி. லே, என்ன பார்த்தா water பாக்கெட் மூஞ்சி மாதிரியெல்லாம் இருக்கு? ஆ, நான்லாம் நயன்தாராக்கே டஃப் கொடுப்பேன்ல. water பாக்கெட் மூஞ்சா water பாக்கெட் நீதாம்ல குவாட்டர் பாக்கெட்டு பொறக்கி. நில்லு இல்லை, நில்லுல, ஒரு நிமிஷம் இதையும் கேட்டுட்டு போ. சோஜாவா படுத்துக்குவேன் உன் மடியில சாஞ்சு, சும்மா வாட்டாம இருக்கிறியே பொறக்கி குவாட்டர் பாக்கெட்.